ஆமா, போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, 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 முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
அப்படி வராங்க.
போ, போ, முன்னாடி போ, முன்னாடி போ, போ, முன்னாடி போ, முன்னாடி போ, போ, முன்னாடி போ.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, இளமனூரில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த 6 இளைஞர்கள் மீது 8 பிரிவின் கீழே வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு வந்து செய்யப்பட்டிருக்கு. அது என்னென்ன செக்ஷனில் போட்டிருக்காங்க, எத்தனை வருஷம் தண்டனை, அதை பற்றி தான் முழுமையாக இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இளமனூரை சார்ந்த மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு அம்மா வந்து சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பேசுகிறாங்க. அந்த வீடியோ சமீபத்தில் பார்த்தா நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதாவது அந்த போர்டை வந்து அவங்களே தான் உடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் அந்த ஒரு 2 செகண்ட் அந்த வீடியோ பார்ப்போம்.
போட இழுத்த உடச்சதே அவங்கதான். நாங்க ஓடின அது நாங்க சும்மா அவங்களா உடச்சிட்டு எங்களை உடச்சோம்னு சொல்றாங்க.
அதாவது அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களே உடச்சிக்கிட்டு தான் வந்து எங்கள் மேலே பழிய போகிறாங்க அப்படின்னு. அதாவது வீடியோ ஃபுட்டேஜ் ஆதாரம் இருந்துமே அம்மா வந்து இவ்வளோ ஒரு பொய்யை சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னா உண்மையிலே இது உங்கள் சமூக மத்தியில் உண்மைதான் அப்படின்னு பரப்பீங்க. ஏன்னா ஆதாரப்பூர்வமாக இருக்குது, கண்ணெதிரே இருக்குது. இந்த டிஷர்ட் போட்டவர், இந்த பனியன் போட்டவரெல்லாம் எங்கள் சமூகத்தை சார்ந்தவரா? சரி, அந்த போர்டை அடித்து நொறுக்குனாங்கன்னு சொல்கிறீங்க, எங்கள் சமூகம்னு சொல்கிறீங்க. அவங்க எதுக்கு போர்டை நொறுக்கிட்டு உங்கள் பக்கத்து வரணும்? ஏன் அங்கே உட்காந்து ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணணும்? எப்படி எங்கள் போர்டை உடச்சி விட்டு உங்களுக்கு ஆதரவு வந்து போராட்டம் பண்ணாங்களா? என்னம்மா கொஞ்சம் கூடவே வந்து மனசாட்சியில் மனசில் கொஞ்சம் கூட ஈரமேலே இப்படியெல்லாம் வந்து பொய்யா பேசுகிறீங்க நினைக்கும் போது அதை எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. ஏன்னா இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தே இப்படியெல்லாம் பொய்யான செய்தியை வந்து ஒரு ஊடக வாயில வந்து சொல்கிறீங்க. சரி, அது நீங்களா சொல்லியிருக்க மாட்டீங்க, யாரோடைய தூண்டுதல் பேரில் கூட இது வந்து சொல்ல வாய்ப்பு இருந்திருக்கும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இளமனூர் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் 6 மீது வந்து 8 பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. என்னென்ன வழக்குகள் பதிவு செஞ்சுருக்காங்க, யார் யாரெல்லாம் அந்த நபர் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கஜேந்திரன், அவங்க அப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பழனிசாமி, அவங்க அப்பா பேர் வந்து கிழவன். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா முனியசாமி, அவங்க அப்பா பேர் வந்து சண்முகம். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா கமலேஷ், அவங்க அப்பா பேர் வந்து ராமையா.
அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா வினோத்குமார், அவங்க அப்பா வேறு இளையராஜா. ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார், அவங்க அப்பா வேறு உடையன். அதாவது வந்து 8 பிரிவின் கீழே வந்து வழக்கு வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு எந்த பிரிவில் போட்டிருக்காங்க அப்படின்னா 189/2. இந்த செக்ஷன் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அரசை பயமுறுத்தும் செயல், அதாவது அங்கே இருந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து எல்லாத்தையும் பயமுறுத்திடக்கூடிய செயல், இதற்கு வந்து தண்டனை வந்து பார்த்திங்கன்னா 2 வருடம். சரிங்களா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா 356/25. இது வந்து பார்த்திங்கன்னா தவறான வசனங்களை அந்த போர்டில் வச்சுருந்ததா, அதாவது அந்த போர்டில் வந்து மாற்று சமூகங்கள் வந்து கோபமடைகிற மாதிரி ஏதோ வசனங்களை வந்து அந்த போர்டில் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து தண்டனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருடம் வந்து சொல்லப்படுது. ஏன்னா அந்த போர்டில் நம்ம பார்த்தாலே தெரியும் இளமனூர் தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுவே எதிர் சமூகம் பார்க்கும்போது தவறான வசனங்கள் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா 196. இந்த செக்ஷன் வந்து என்ன சொல்லுதுன்னா, வழிபாட்டு தலங்களில் வந்து சாதி ரீதியான பிரச்சனை உருவாக்கி பேசி சண்டை, அதாவது ஒரு பொதுவான இடத்துல வந்து சாதி மோதலை தூண்டும் விதமாக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. இதுக்கு வந்து தண்டனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷம் வந்து சொல்கிறாங்க. 3 ஆண்டுகள் வந்து தண்டனை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 296/6. அதாவது இது எந்த செக்ஷனில் சொல்லுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அசிங்கமாக ஆபாசமாக பேசிட்டாங்க, அதாவது அங்கே உள்ளவங்களை வந்து அசிங்கமாக இங்கே இருந்த ஆட்களை வந்து பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி 3 மாத காலங்கள் வந்து தண்டனை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 115/2. இந்த 115/2 அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தானாக வந்து, அதாவது இவங்களே போய் பிரச்சனை பண்ணி அடித்து காயம் உண்டாக்குன ஒரு செயலாக வந்து சொல்லப்படுது. இது வந்து ஒரு வருடங்களுக்கு வரைக்கும் அந்த தண்டனை இருக்கும் அப்படின்ற மாதிரி, ஒரு ஆண்டுகள் வரைக்கும் இதுக்கு வந்து இதுக்கான தண்டனை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த சட்டத்தில் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 118/2 வந்து போட்டிருக்காங்க. ஆபத்தான ஆயுதங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கத்தி, அருவா, அதாவது கொலை செய்யக்கூடிய அந்த ஆயுதங்கள் இருக்குல்ல, ஆபத்தான ஆயுதங்கள் வந்து தாக்குனதாக வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து ஒரு 10 வருஷம் வரைக்கும் வந்து தண்டனை கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 351. இது எதை மேற்கோள் காட்டுது அப்படின்னா, அதாவது அச்சுறுத்தும் செயல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அச்சுறுத்துறது, ஆபாசமாக, அதாவது வந்து கொலை மிரட்டல் விடுறது, இந்த மாதிரி, அதாவது ஃபோன் மூலியமாக அந்த இது பண்ணுறாங்களா அந்த மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. இது வந்து ஒரு 7 வருடங்கள் வந்து இதுக்கான ஆண்டு சிறைகள் வந்துன்ற மாதிரி இருக்குது. 4 at Tamil Nadu woman harassment act அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் வந்து பெண்களை வந்து இழிவாக பேசுகிறது, மானபங்கப்படுத்துறது, இந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 5 வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ அதாவது ஒரு 8 பிரிவின் கீழ் வந்து காவல்துறை தரப்புலேருந்து இந்த மக்கள் மீது, இளைஞர் மீது வந்து வழக்கு வந்து பதிவு செஞ்சு செய்யப்பட்டிருக்கு. அதாவது இங்கே என்ன அப்படின்னா, இங்கே இளமனூரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர வேளாண் சமூக மக்கள் வந்து கொஞ்சம் கம்மி தான். மிஞ்சி போனால் ஒரு 30-50 வீடுக்குள்ளே தான் இருக்கும். அவங்க ஒரு 250 வீட்டுக்கு மேலே வந்து இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் 118 பேர் மீது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மக்கள் மீதும் வழக்கு பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது 9 வழக்குகள் பொதுவான விஷயங்களும், அப்புறம் மேற்கொண்டு 2 அதான் இந்த SC/ST act வழக்கு வந்து அவங்க மேலேயும் வந்து போடப்பட்டிருக்குது. இதில் என்னென்னா SC/ST ஆக்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஆனால் ஏதோ கண் துடைப்புக்காண்டி சும்மா ஒரு பேருக்கு SC/ST act வந்து போட்டிருக்காங்க காவல்துறை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த SC/ST act இந்த மாதிரியான கடுமையான அந்த பிரிவில் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம அடுத்த காணொலியில் வந்து விரிவாக வந்து பார்ப்போம். ஸோ பாதிப்பை ஏற்படுத்தினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9 வழக்கு பிரிவின் கீழே வந்து போட்டிருக்காங்க. SC/ST ஆக்டிங்கிறது ஒரு 2 சேர்த்துருக்காங்க. சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா இவங்களுக்கு அடித்து மண்டையை உடச்சி ரத்தம் சொட்ட சொட்ட வடிஞ்சு எல்லாருமே ரத்த காயத்தோட்ட நின்ன அந்த வீடியோ வந்து எல்லாருமே சோசியல் மீடியாவில் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் பெரும்பான்மையாக வந்து போடலை. இதே அந்த சமூகத்தை சார்ந்தவங்க யாராவது ஒருத்தருடைய மண்டை உடஞ்சோ இல்லை ரத்தம் வந்தோ ஏதாவது நம்ம வீடியோ பார்த்துருக்கோமா? இல்லை. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஏதோ காவல்துறை வந்து 2 பக்கமும் சமரசமாக வந்து ஒரு வழக்கை போடணும் அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் உங்கள் பக்கத்து நீங்கள் ஊரே சேர்ந்து வந்தீங்க, உங்கள் மேலாம் இந்த வழக்கு, நீங்கள் இருந்தாலும் உங்கள் பக்கத்து போட முடியாமல் இருக்கார்ல, அப்படி சமரசமாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு சமரசமாக்கி அப்படின்ற மாதிரி இங்கிட்டு ஒரு ஆர்பிது ஒரு வழக்கம் அப்படின்ற மாதிரி சமரசம் செஞ்சுருக்காங்க காவல்துறை. இதில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா காவல்துறை வந்து நம்ம குறை சொல்ல முடியும்னு சொன்ன மாதிரியே அவங்க வந்து குறையெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா மேல் அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து இருக்க முடியும். ஏன்னா ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் காவல்துறை தரப்பில் அப்படின்னா, அதாவது காவல்துறை அந்த ஸ்பாட்டில் வந்து இருக்காங்க. இந்த போர்டை அகற்றணுமோ, இந்த போர்டை உடச்சி எடுக்கணுமோ, ஜேஜிப்பை வச்சு பிடுங்கணுமோ, இதோட செயல்களை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வந்து தான் அந்த வேலையை வந்து செஞ்சுருக்கணும். சரிங்களா? ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதை வந்து எடுத்துருந்துருக்கணும். இதைத்தான் இந்த 2 வேலைகள் வந்து தான் செஞ்சுருக்கணும். ஆனால் அங்கே உள்ள மக்களே அடித்து உடச்சி அதை முதிச்சு அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா அப்போ அவங்க மீதெல்லாம் எந்த மாதிரி போட்டிருந்துருக்கணும்? இன்னும் காவல்துறை வந்து ஒரு சமூக தலைவர் போர்டை வந்து அவமதிப்பு செஞ்சு அந்த வழக்கெல்லாம் அவங்க போடலை. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. சரி, ஏதோ கண் துடைப்புக்கு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு இந்த மாதிரி கல்லை விட்டு எரிஞ்சவங்க, மண்டையை உடைச்சவங்க நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு குற்றச்செயல் இல்லை அங்கே உள்ள இளைஞர்களுக்கோ வேறு யாருக்குமே எந்த பாதிப்பு இல்லாது வராது அப்படின்றது என்ன இருக்குது? இதில் அந்த அம்மாலாம் சொல்கிறாங்க, இவங்க வந்து ஒரு கடை நாகலாபுரத்துக்காரங்களை கூட்டு வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதில் இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு வந்து அந்த சமூகத்தை சார்ந்த சொல்கிறாங்க, எங்கள் போர்டு வந்து 30 வருஷமாக 50 வருஷமாக 100 வருஷமாக இருக்குது அப்படின்றாங்க. இவங்க ஏன் புதுசாக கொண்டாந்து போர்டு வைக்க வர்றாங்க? அதாவது எங்கள் போர்டை எடுக்கிறக்காண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சமாவது லாஜிக்கோட்ட பேசணும். அதாவது வந்து யார் இந்த கதை திரைக்கதை வசனமெல்லாம் சொல்லி கொடுத்தான்னு வந்து தெரில. அதாவது நாங்கள் போர்டு வச்சுருக்கோம், கடைசி வரைக்கும் நாங்கள் மட்டும் தான் போர்டு வைப்போம்னு இங்கே யாருமே வந்து அதிகாரம் வந்து பண்ண முடியாது. சரியா? அதே போல் அவன் இடத்துக்குள்ளே அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். அவனோட இடம் வந்து ஆரம்ப காலகட்டத்தை தரிசாக கிடந்திருக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு வீட்டை கட்டியிருக்கலாம், வீட்டுக்கு மேலே நான் 10 மாடியோட கட்டலாம். நீ வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த ஓட்டு வீட்டுக்குள்ளே தான் இருந்தா, நீ கடைசி வரைக்கும் இந்த ஓட்டு வீட்டுக்குள்ளே தான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது இங்கே யாருக்குமே எவனுக்குமே வந்து ரைட்ஸ் வந்து கிடையாது. அப்படி தான் நீங்கள் சொல்கிறது இருக்குது. நாங்கள் 100 வருஷமாக வச்சுருந்தோம், 200 வருஷமாக போர்டு வச்சுருந்தோம், ஆனால் நீங்கள் ஏன் புதுசாக வந்து போர்டு வைக்கிறீங்கன்னா இன்னும் உங்கள் போர்டுக்கு பக்கத்துலையா வச்சுருந்தாங்க? இது என்ன உங்களோட மனநிலை? ஆ?
இங்கே அவங்க அவங்க பகுதிக்குள்ளே அவங்க வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு எங்கே இங்கே சிக்கல்னு வந்து தெரியல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க இந்த வேலையை செய்கிறார்களா இல்லை ஒரு சில பேர் தூண்டுதல் பேரில் இதை செய்கிறார்களா அப்படின்ற வந்து தெரியல. ஒரு தலைவரை, இறந்த தலைவரை வந்து நாங்கள் கொண்டாடுறோன்ற பேரில் மற்றவங்களையெல்லாம் கொடுமைப்படுத்துறது என்பது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைவரை சாந்தப்படுத்துவதற்கா, இல்லை இறந்த தலைவரை வந்து நீங்கள் சாந்தப்படுத்துவதற்கா, இல்லை நீங்கள் சந்தோஷப்படுவதற்கா அப்படின்னு வந்து தெரியல. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். அதாவது இப்போ இங்கிட்டு ஒரு 6 பேர் மீது வழக்கு, அங்கே ஒரு 115 18 பேர் மீது வந்து வழக்கு, சரிங்களா? இப்போ கோர்ட்டு கேஸுனாலே போகிறது ரெண்டு பக்கம் தான். இது ஒரே ஒரு விஷயந்தான். அப்படி நீங்கள் போராட்டமே பண்ணுறதா இருந்திருந்தாலும் இந்த போர்டை அடித்து உடைக்காமல் நீங்கள் போராட்டமே பண்ணுறதா இருந்தால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அங்கே போராட்டம் பண்ணியிருந்தீங்களா இங்கே யாருக்குமே எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அதாவது ஒரு சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் அதிகாரத்தையும் உங்களோட திமிரையும் காட்டுவது என்பது தான் வந்து இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னு தெரில. ஸோ மாற்றம் என்பது அவர்களுடைய மனதில் வந்து வரணும். நம்ம செய்யக்கூடிய விஷயம் சரியா, நமக்கு ஏன் நம்மளுக்குள்ளே வந்து இந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது, வெறி இருக்குது அப்படின்றத அவங்கள வந்து உணரணும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுடைய காரை வந்து அடிச்சிட்டாங்க, உடைச்சிட்டாங்க, நொறுக்கிட்டாங்க, அந்த சாதி வெறியர்களை வந்து கைது செய்யணும் அப்படின்னு அந்த சமூகத்தை சார்ந்த அண்ணனுங்கள்லாம் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அதை வந்து கண்டனம்லாம் தெரிவிக்கிறாங்க. உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே போல் அந்த அண்ணன்மார்களுக்கெல்லாம் இது நடந்தது நைட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 9-10 மணி இருக்குமா, இந்த உங்களுடைய அந்த நீங்கள் போற்றப்படக்கூடிய தலைவருடைய ஐயா முத்துராமலிங்க தேவருடைய அந்த கொடி பறிக்கப்பட்ட அந்த கார் வரும்போது அடிச்சு உடச்சுனா சொல்ல ஒரு 9 மணி இருக்குமா. அதற்கு முன்னாடி உங்கள் சமூகத்தை சார்ந்தவங்க ஒரு சில பேர் அராஜகத்தில் ஈடுபட்டாங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் கொஞ்சம் இதில் போடுறேன், கொஞ்சம் பாருங்கள்.
ஆமா, போ முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, போ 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 போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, போ போ, முன்னாடி போ, முன்னாடி போ, போ, முன்னாடி போ, முன்னாடி போ, போ, முன்னாடி போ.
இப்போ பார்த்துருப்பீங்க, இது வந்து சாயந்தரம் அந்த இளமனூரில் அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு போகும்போது, அதாவது காவல்துறை வாகனங்கள் போகும்போதே கல்லை விட்டு எரிகிறது, என்ன போகிறப்பெல்லாம் வந்து அதை இதையும் பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறதுங்கிறது என்ன வேலை செய்கிறாங்க. அப்போ நீங்கள் இப்படி செய்யும்போது இது எல்லா பக்கமும் பரவும். பார்த்தாக்க அந்த வீடியோ வந்து ஒரு சில வீடியோலாம் வந்து லைவாக போட்டோம்னு சொல்கிறாங்க, அதை நல்லா நான் பார்க்கல. அப்போ இந்த மாதிரி வெளியில் தகவல் போகும்போது அப்போ அவங்களோட மனநிலை என்ன இருக்கும்? காவல்துறை அந்த வாகனம் வரும்போதே சொல்கிறாங்க, இங்கே மாதிரி இங்கே பிரச்சனை இருக்கா, இங்கே போராட்டம் பண்ணுறாங்க, அதில் போகாதீங்கன்னு சொல்லியும் நீங்கள் கொடியோட்ட வாரீங்கன்னா நீ என்ன பண்ணிடுவ, நான் பார்த்துக்கிறேன், நான் அதை பிரித்து பெரிய பெரிய பிரச்சனை ஆக்கிடுவேன் நினச்சி தானே அந்த அண்ணன் வந்திருக்காரு. உண்மையிலே இது போல் வாகனங்கள் போகும்போது அந்த பகுதிகளில் இவங்க மண்ணோட வாகனங்கள் மட்டும் தாக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இப்போ இவங்க வாகனங்கள் மட்டும் அடிச்சு கொண்டு அவர் போராட்டம் நடக்குது அப்படிங்கும்போது அதை டைவெர்ட் பண்ண வேண்டியது காவல்துறையோடைய கடமை. அதையும் செய்ய தவறிட்டாங்க. இது எப்படி சொல்கிறேன்னு தெரில. இனி அடுத்தடுத்த போராட்டங்கள் வரப்போகுதா இல்லை இது சாந்தமாக போகுதா அப்படின்றத காவல்துறை தான் ஒரு முடிவு வந்து எடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு நம்ம மீண்டும் நம்ம சொல்கிறோம், இறந்த தலைவர்களுடைய பேரை பயன்படுத்திக்கிட்டு யாராக இருந்தாலும் தேவையற்ற விஷயங்கள், அதாவது பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம். அவரவர்கள் பிரச்சனை வரும்போது அவங்கவுங்க சமூகத்துக்கு எல்லாருமே குரல் கொடுக்கறது இயல்பு. ஆனால் சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையை தானாக வாண்டடாக வந்து இழுத்துக்கிட்டு அதை ஒரு ஊதி பூதகரமாக ஆக்குவது என்பது வந்து முற்றிலும் தவறான ஒரு செயல். உண்மையிலே அங்கே உள்ள மக்கள் அந்த செய்த செயல் என்பது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து ஒரு கடவுளாக போற்றப்படக்கூடிய வணங்கக்கூடிய தியாகி இம்மானுவேல் சேகரனார் வந்து உடச்சி இந்த மாதிரி அவதூறு படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன உங்கள் தலைவரை நேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லல. ஸோ இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகளை தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் செய்யலை. ஏன் அப்படின்னா நாங்கள் போற்றப்படக்கூடிய தலைவர் அப்பேற்பட்ட தலைவர். அந்த மாதிரி சமத்துவம், சமூக நீதி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்ன தலைவர். ஸோ அதனால் வந்து நீங்களே இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சாலும் என் சமூகம் வந்து அந்த வேலைகள் செய்யாது. அப்படி என் சமூகம் செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு தலைவருடைய போர்டை அவமதித்தாலும் கண்டிப்பாக எங்களுடைய எதிர்ப்புகள் கண்டிப்பான அவங்களுக்கான கண்டிப்புகள் வந்து இருக்குன்றதை கேட்டுக்கிட்டு, ஸோ நீ வரக்கூடிய காலங்கள்லையாவது வந்து பிரச்சனை இல்லாமல் வீண் வழக்குகளை வாங்காமல் சமூக ஒற்றுமையோடு இருங்கன்னு கேட்டுக்கிட்டு மீண்டும் அடுத்த சந்திக்கிறேன். நன்றி.